ஓம் வாராகி அம்மா போற்றி. வாராகி அம்மாவோட அருளோட இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு நிறைய நம்ம பரிகாரம், பூஜை எல்லாமே செய்வோம். இன்றைய சூழ்நிலையில் எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம்னா அது பணம் தான். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு வழியில் அது செலவாயிட்டு தான் இருக்குது. பணத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வைக்கிறோம். ஆனால் நம்ம அதை ஒரு நல்ல செலவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அது நமக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தி, சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் தேவையில்லாத செலவு, தேவையில்லாத மருத்துவ செலவு, நம்ம எதுக்கு சேர்த்து வச்சுருக்கோமோ அந்த செலவு, அந்த சுப செலவு பண்ண முடியாமல் ஒரு வீடு கட்டுறதுக்காக சேர்த்து வைக்கலாம், இல்லை ஒரு நகை சுப செலவுக்கு, சுப நிகழ்ச்சிக்காக நகை எடுத்து வச்சுருக்கலாம், நகை எடுக்கிறதுக்காக அந்த பணத்தை நம்ம தயார் பண்ணி சேமித்து வச்சுருந்துருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயமும் பண்ணாமல் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஆகும் பொழுது, வீண் விரய செலவுக்கு அது பயன்படும் போது நமக்கு வந்து ரொம்ப மனசு வந்து கஷ்டப்படும். அந்த கஷ்டத்தை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். அந்த அளவுக்கு கஷ்டப்படும் போது நம்ம ஒரு பூஜையை, ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு நம்ம போகிறோம், செஞ்சிட்ருக்கோம். ஆனால் அதில் நமக்கு பலன் இல்லாமல் போகும்பொழுது, அது நடக்காமல் போகும்பொழுது நம்ம மனம் எந்த அளவுக்கு வேதனை அடையும். அந்த வேதனையில் நம்ம வந்து நிறைய பேர் வந்து தவறான முடிவுக்கு கூட போகிற அளவுக்கு அந்த மன உளைச்சல், மன கஷ்டம் வருது. இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது நம்ம சில சில சூட்சமங்களை நம்ம செஞ்சு பார்க்கணும். என்னதான் நம்ம வந்து 1008 கோவிலுக்கு போனாலும், வழிபாடு பண்ணாலும், பரிகாரம் பூஜை எவ்வளோ தான் பண்ணாலும், ஒரு ஒரு சில நாளுக்கு ஒரு ஒரு திதிக்கு சூட்சமங்கள் இருக்குது. பணத்தை வந்து நம்ம வந்து வாங்கவே, கடனை பண தட்டுப்பாடு இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, அந்த கடனை நம்ம திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நம்ம அந்த பணத்தை வந்து யாருக்கு கொடுக்கணுமோ அந்த நபர்கிட்ட நம்ம கொடுக்கும் பொழுது சீக்கிரமாகவே பண கஷ்டம் வந்து குறையுது, கடன் சுமை குறையுது. அது கண்கூடாக பார்க்க வேண்டிய விஷயம். அதே போல் மைத்ரேய முகூர்த்தம்னு ஒரு முகூர்த்தம் வருது. அந்த நேரத்துலையும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை நம்ம கொடுக்கும் பொழுது நம்மளுடைய கடன் சுமை குறையுது. இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திதின்னு இருக்குது பணத்தை கடனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதே மாதிரி சேமிப்புக்கும் மைத்ரேய முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்தலாம்.
நம்ம வீட்டில் சில சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டில் சுபிஷம் ஏற்படும். அந்த சில சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். அது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா பிரபஞ்ச சக்தியை முழுவதுமே ஈர்த்து தரக்கூடிய ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை. ஏன்னா அது சுக்கிர பகவானுடைய அருளாசி முழுவதுமாக அந்த வெள்ளிக்கிழமை கிடைக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம கையால், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க கையால் எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் தானமாக கடனாக கொடுக்கவே கூடாது. இப்போ வெள்ளிக்கிழமையில ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க கோவிலில் உங்ககிட்ட சாப்பாடு கேட்குறாங்க, காசு கேட்குறாங்கன்னா அது வேறு விஷயம். அது தான தர்மங்களுக்கு கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை. ஆனால் கடனாக மட்டும் நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் வெள்ளிக்கிழமையில கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இந்த சூட்சுமத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் நம்ம அரிசி பானை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசி பானையில் நம்மளால் முடிந்த காசை 1 ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, 5 ரூபாயாக இருந்தாலும் ஓகே தான். உங்களால் முடிஞ்சதை அந்த அரிசி பானையில் நீங்கள் அந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு வாங்க. உங்களோட சேமிப்பு பல மடங்கு பெருகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமியோட வாசம், மகாலட்சுமியானவள் தங்குவாங்க. கிராம்பு ஏலக்காய்லாம் அதிகமாகவே ஒரு சின்ன ஒரு டப்பாவில் இல்லை ஒரு சின்ன கிண்ணத்தில் இல்லை ஒரு அகல் விளக்கில் எப்பொழுதுமே ஏலக்காய் கிராம்பெல்லாம் சமையல் அறையிலையும் கொஞ்சம் வைக்கணும். அதே மாதிரி பூஜை அறையிலையும் வைக்கணும், ஹால்லையும் வைக்கணும். அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம். இந்த மாதிரி வாசம் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது இயற்கையாகவே ஏலக்காய் கிராம்பு பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய வசியம் இருக்குது, அனைவருக்கும் தெரியும். இதை எப்பொழுதும் நம்ம வீட்டில் இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம வைக்கும் பொழுது மகாலட்சுமி வாசம் அதிகமாகவே நம்ம வீட்டில் மகாலட்சுமி அன்னை அவங்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே அவங்க இருப்பாங்க அந்த பொருள்லாம் இருக்கும் பொழுது. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு விஷயங்கள்லாம், இந்த ஒரு சூட்சமத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது. இந்த தேதியில் நிச்சயமாக இந்த ஒரு கிழமை இந்த தேதியும் திதியும் சேர்ந்து வரும்பொழுது நீங்கள் கடனை அடைச்சிங்கன்னா நிச்சயமாக அடுத்த இந்த திதி வெள்ளிக்கிழமை வரும்பொழுது உங்களுடைய கடன் அடைபடும். இது 100க்கு 100 200% உண்மைங்க. வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் வரக்கூடிய அந்த நாளில் நீங்கள் கடனை மட்டும் அடைச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்திலிருந்து ஒரு தொகையை, ஒரு சின்ன தொகையாவது நீங்கள் கடன் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா வெகு விரைவில் உங்களுடைய கடன் அடைபடும். அது மட்டும் இல்லை, திரும்பி நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகாது.
இந்த வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் பிடிச்சிக்கோங்க. அந்த நாளில் நீங்கள் கடனை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா எப்பொழுதும் நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க. கடனும் உங்களுக்கு இருக்காது. ஒரு ரூபா கடன் கூட உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எப்பொழுதும் உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் பல வழிகளில் உங்கள் கைக்கு பணம் வரும். இது முற்றிலும் உண்மை. இதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அடுத்த அந்த அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் வரும்பொழுது உங்களுடைய கடன் ஒரு ரூபாய் கூட இருக்காது. உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். இந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. இது போல் செஞ்சுட்டு வாங்க. எவ்வளவு நீங்கள் பரிகாரம் பூஜைகள் செஞ்சிருந்தாலும் அதில் பலன் இல்லைனாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும். எப்பொழுதும் ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் செல்வத்தோடும் வாராகி அம்மாவோட அருளாசியோடு எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. நன்றி.